அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது சட்டசபையில் விவாதம் நடந்தது. நடப்பாண்டின் முதல் தமிழக சட்டசபை கூட்டத்தொடரின் இன்று மூன்றாவது நாள் சட்டசபை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் Governor உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்றது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை விவாதிக்க கோரி தமிழக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் மற்றும் ஆளும் கூட்டணி கட்சிகள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். AIADMK, Congress, பாமக, இடதுசாரிகள், விசிக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் அளித்திருந்தனர். இதனை சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் சட்டப்பேரவையில் விவாதிக்கப்பட்டது. அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஆளுநர் பேச மறுப்பது ஏன் என வேல்முருகன் கேள்வி எழுப்பி, பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு துணைவேந்தரை நியமிக்கப்படாததே காரணம் என்றார். அதேபோல் துணைவேந்தர் நியமிக்கப்படாததே காரணம் என்றும் அதற்கு ஆளுநரே பொறுப்பேற்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அரசின் நடவடிக்கை மற்றும் காவல்துறை அணுகுமுறையை மக்கள் பார்த்து கொண்டுள்ளனர். இதனை வாக்கு வங்கி அரசியலாக்கி பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழ்நாட்டில் மனுநீதி சோழன் ஆட்சி நடைபெற்று வருகிறது. தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இல்லை என சட்டமன்ற உறுப்பினர் செல்வப்பெருந்தகை பேசினார். இதற்கு AIADMK உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.